இன்றைய தினம் அரசு பேருந்தின் சாரதியின் அநாகரிக பேச்சு எனும் தலைப்பில் நாங்கள் ஒரு காணொளியினை பதிவிட்டிருந்தோம். இது குறித்து நாங்கள் சாரதியிடம் கேட்டபோது வாகனத்தில் வந்த இரு பெண்கள் தன்னை தகாத வார்த்தைகள் கொண்டு திட்டியதாகவும் அதன் காரணமாகவே தான் அவ்விடத்தில் அவ்வாறு நடந்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். குறித்த காணொளியில் வெளியானது போல் தான் வாகனத்தை செலுத்தவில்லை எனவும் குறித்த இடத்தில் அவ்வாறு வாகனத்தை வேகமாக செலுத்த முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அந்த இடத்துல நடந்த ரை போன ரைவர்னா மாமாங்கம் கோயில் அடியில இருந்து நேற்று ஃபெஸ்டிவல் நடந்தது. மாமாங்கம் கோயில்ல இருந்து இங்க வந்து ஆறு ஆரையம்பதி வரைக்கும் அந்த பொம்பளை ரெண்டு பேரும் ஏறுறாங்க. ஏறி நேரத்தோட வேறொரு பஸ்ல ஏறி இருந்து அந்த பஸ்ல இருந்து அவங்க அந்த பிரைவேட் பஸ்காரனோட சண்டை பிடிச்சு போட்டு தான் பிறகு எங்கட பஸ்ல வந்து ஏறுறாங்க. இது வந்து கொழும்பு போற பஸ். நாங்கள் எங்கட பஸ்ஸை நாங்க டைமுக்கு கொண்டு போய் சேர்க்க வேணும். பஸ்ஸுக்குள்ள அவங்க வந்து பஸ்ஸுக்குள்ள ஏறி இருந்த அந்த பொம்பளைகள் ரெண்டு பேரும் பஸ் தரிப்பிடம் இல்லாத இடத்துல நிக்க சொன்ன இடத்துல வந்த பிரச்சனை தான் இது. என்னடா உங்க வீட்டு பஸ்ஸாடா பே என்ன பூனாம டியூஷனுத்தால எல்லாம் கேட்டு உண்ட பொண்டாட்டியோட சண்டை பிடிச்சிட்டாடா வந்தனி, நாய் இறைச்சி சாப்பிட்டு போட்டாடா வந்தனி என்றெல்லாம் அந்த பொம்பளை கேட்டதுல வந்த கதையெல்லாம் இது.